வணக் வணக்க உறவுகளை நாங்கள் அவங்க கூடம்மா நர்சரி நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோண்டா திருவண்ணாமலையில் உள்ள கிண்ணியாரும் இடத்துக்கு வந்திருக்குறோம் சுடுதண்ணி கிணறு பார்க்குறாக்கு இப்போ நாங்கள் அடுத்ததாக நிலாபலி பீச்சுக்கு போகிறோம் எங்களை சந்திக்கிறவங்க நிலாபலி பீச்சில் வந்தால் எங்களை சந்திக்கலாம் நன்றி உறவுகளை இதுதொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் ஆகியோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர் Iye yoo yooi.